இப்போ லைவாக பாருங்கள், குட்டி வந்து எந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. இதேமாரி உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம channel. Welcome back our channel. நான் உங்கள் ரஷீத். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பக்ரீத் வந்து ரொம்பவே வந்து பக்கத்தில் நெருங்கிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து 1 மந்த் தான் இருக்குது பக்ரீத்துக்கு. ஸோ ஆடு வந்து ரொம்பவே பிடிக்க வந்து கஷ்டப்படுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா சில இடத்துல இருக்கும், சில இடத்துல இருக்காது. ரொம்பவே தேடி தேடி போவோம் ஆடுக்கு. ஸோ அது இந்த வாட்டி நம்ம tenkasi டிஸ்ட்ரிக்ட்காரங்க யாருமே வந்து கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ வந்து இந்த ஒரு மாதமாக வந்து ஆடை பற்றி தான் போடணும்னு ஒரு ஐடியா இருக்குது. நம்ம இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட போகிறோம். அந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு 10K views போச்சு அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம தெரிஞ்சவங்ககிட்ட வந்து ஆடு இருக்குது, அதை வந்து பார்க்கறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். லொக்கேஷனில் தான் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம ஆடோட ஷெட்டுக்குள்ளே தான் வந்து நிற்கிறோம், வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆடாக வந்து நம்ம அப்படியே பார்த்துடலாம். இவங்ககிட்ட வந்து ஆடு இருக்குது, இது போக இன்னும் வந்து ஆடு வந்துகிட்டே இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆடை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆடு என்ன ரகம்னு பார்த்தீங்கன்னா நாடும் கோங்கும் சேர்ந்தது, அதாவது கோங்கு கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு மீடியமான பட்ஜெட்டு. கேஜி பார்த்தீங்கன்னா ஒரு 20 கேஜி கிட்ட வரும். ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய இது வந்து ஃபுல் கொங்குன்னு சொல்லுவாங்க. கலர் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்குது. இது வந்து ஒரு மீடியமான பட்ஜெட்டு. கேஜி பார்த்தீங்கன்னா 20 கேஜி வரும். இப்போ இதுக்கு தீனி என்ன வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா உளுந்தந்தூசு, புல், கீரை அந்த மாதிரி தீனி தான் வந்து இது இந்த ஆடுகளுக்கு வந்து வைக்கிறாங்க. இது வந்து ஒரு மீடியமான பட்ஜெட்டில் நல்லாவே இருக்குது. ரெண்டுமே அந்த பிளாக்கு அப்புறம் இந்த ரெண்டுமே ஒரே பட்ஜெட்டு. இப்போ இந்த ஷெட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஆடு இன்னொரு ஆடும் இருக்குது. அது வந்து ரொம்பவே வந்து பெருசாக இருக்குது. ப்ரோ, இந்த ஆடு என்ன வகை?
இது நாட்டாடு தான்.
இது நாடு அப்படி தானே?
ம், நாட்டிலே நீல்மரை.
இது எத்தனை பல்லு ப்ரோ? ஆ
இது 4 முடிஞ்சு இப்போ தான் 6க்கு பல்லு விழுந்திருக்கு.
இது 4 பல்லு பாருங்க.
காட்டு.
4 பல்லு தான், 4 பல்லு தான், 4 பல்லு தான்,
2 பல்லு வந்து இப்போ 4வது பல்லு ஏறுது.
ஆ சரி சரி.
4 பல்லு தான்.
4வது பல்லு இப்போ தான் ஏறுது.
இது எத்தனை கிலோன்னு எவ்வளோ கிட்டத்தட்ட?
இது 38 கிலோ தாராளம் முழு
ஒரு
கறி மட்டும் 38 கிலோ கிட்ட விழுண்ணா.
ரெட்டை குறுக்கு 38 கிலோ விழும்.
சரி சரி.
பாருங்க எங்கே இருக்குன்னு, இடுப்பு ஒசரத்துக்கு இருக்கு.
ஆ ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஹைட்டாக இருக்குங்க.
தனியாக நம்ம ஒரு ஆள்
நம்மளுக்கே வந்து இடுப்பு அளவுக்கு இருக்குங்க இந்த ஆடு. இந்த ஆடு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரில் குட்டின்னு சொல்லுவாங்க, அப்படி தானே? ட்ரில்லும்பாங்க.
சண்டை கடை, சண்டை கடை.
சண்டை கடா ட்ரில்லு. சண்டைக்கு மட்டுமே வந்து நிறைய தயார் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம பக்ரீத்துக்கு வந்து இது பண்ணிடுவாங்க. இது கயிறு பார்த்தீங்க அப்படின்னா கழுத்தில் கட்ட மாட்டாங்க, ஃபுல்லாக வந்து கொம்பில் தான் கட்டுவாங்க இந்த மாதிரி ஆடுகள்லாம். இந்த ஷெட்லேயே வந்து கொஞ்சம் டென்ஷனாக வந்த பாட்டின்னு பார்த்தீங்கன்னா இவோ தான். ஆள் பாருங்கள், ஜம்முன்னு இருக்கு. அப்புறம் பிளாக்கு நல்லா சூப்பராக இருக்குது. இது என்ன வகையான ப்ரோ?
இது நாட்டு கடை தான், சண்டை கடை, சண்டை கடை.
இது நாடு தானே? ஃபுல்லாக வந்து சண்டை கடை தான் இதுவும். இது வந்து நல்லா பார்க்கறதுக்கு பாருங்கள், நம்ம இடுப்பு அளவுக்கு இருக்குது. ரொம்பவே வந்து ஹைட்டு, ஏன்னா குட்டி நல்ல ஹைட்டு, நீளமும் வந்து நல்ல நீளமாக இருக்குது.
நல்ல ஹைட்.
இப்போ இது வந்து என்ன வகை நாடுன்னு சொல்லியிருக்காப்புல. இது எத்தனை பல் போட்டிருக்கு?
இது வந்து உங்களுக்கு 4 பல்லு முடிஞ்சு 6 பல்லு ஏறுது.
6 வந்து 4 பல்லு முடிஞ்சு. இங்கே வந்து 2 குட்டி ஆடுமே வந்து வச்சுருக்குறாங்க. இது வந்து சேலுக்கு தான் வச்சுருக்காங்களாம்மா.
இது வந்து நம்ம வாங்கி வளர்த்து அதுக்கப்புறம் குருவம் கொடுக்குறது வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை வாங்கி நீங்கள் வந்து சேல் பண்ணனாலும் பண்ணலாம்.
இது எத்தனை பல்லு?
இது 4 பல்லு முடிஞ்சு 6 பல்லு ஏறிக்கிட்டு இருக்கு.
அதே மாதிரி தான், அதே வயசு.
அதே தான், வாங்க வந்து பாருங்க.
ரெண்டும் ஒரே இடத்துல வளர்ந்ததா?
ரெண்டும் ஒரே இதில் வந்தது தான்.
சரி சரி.
இதுவும் சண்டை கடாய் தான் பாருங்க. பக்கத்தில் விடாத ஆளை
இது தனியா கூட்டிட்டு போக முடியாதுன்னா வெளியா?
தனியெல்லாம் கூப்பிட்டு போக முடியாது. வேணா கயிறை விடுதேன் பாருங்க. பக்கத்தில் சைடில் வேணா நின்று பாருங்க.
கலர் நல்லா இருக்கு. இது என்ன ரவணா?
இது நாட்டுக்கடாய் தான், சண்டைக்கு மட்டும் பயன்படுத்தினது. அடே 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 இறங்கு, அடே அடே இறங்கு.
இப்போ கடாயை வந்து நம்மளுக்காண்டி வெளியே கூட்டு வராங்க. இப்போ இங்கேருந்து பார்க்கையில நம்ம குட்டி தோரணையை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சில இடத்துல வந்து சரியாக தெரியாது. ஸோ இந்த மாதிரி வெளிச்சத்தில் வந்து நல்லா குட்டியை பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து என்ன குறை எல்லாமே வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த குட்டி பாருங்கள் நல்லா பெருசாகவும் நல்லா நீளமாக இருக்குது பார்த்தீங்களா. நீல குட்டியில் வந்து கறி எடை வந்து நிறையா இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ இது வந்து ட்ரில் குட்டி. இப்போ பாருங்கள் ரெண்டு சைடும் வந்து ஹோல் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அது ட்ரில்லில் ஹோல் பண்ணி ரெண்டு சைடும் வந்து கயிறு வந்து நாட் பண்ணதுக்காண்டி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. எனக்கு பர்சனலாக இந்த கடாய் தாங்க பிடிச்சிருக்குங்க. அவங்க சொன்னோன்னே அப்படி பாஞ்சிக்கிட்டு முட்டை போது ரொம்ப சேட்டை ரொம்ப துருதுருணுமா அந்த குட்டி வருது. அது வந்து கலர் பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் கலர் வந்து மாசாக தான் இருக்கும், பிளாக் அண்ட் ஒயிட்டு. இப்போ இந்த பிளாக் கலரில் எடையும் வந்து நிற்கும். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நான் என்ன சொல்லுவேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, குர்பானிக்குன்னு வாங்கின ஆடை வந்து யாரும் ஃபைட்டுக்கு விட வேண்டாம், அது வந்து தப்பு. அதுக்கு நீங்கள் ஃபைட்டுக்கு அப்படின்னா அதுக்கு தனி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது, அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். இந்த ஃபார்மில் உள்ள எல்லா ஆடையோட நம்ம டீட்டெயில் ஃபுல்லாகவே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இதேமாரி இந்த ஆடு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரியுத கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இதோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா tenkasi யிலேருந்து திருநெல்வேலி போகிற ரூட்டு, கருப்பட்டி டீ கடை பக்கத்தில் உள்ளே வந்து ரைட் சைடில் உள்ளே அப்படியே இறங்கும். நகர் பேர் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆசாத் நகர். நீங்கள் வந்து கால் பண்ணிங்கனாலே போதும், அவங்களே வந்து உங்களை கூட்டி போயிடுவாங்க. இதேமாரி இன்னும் நிறையா வீடியோ வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு 10K like கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம subscribe பண்ணிடுங்க.